சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஜியோ வைஃபை பயன்படுத்தி ஆக்கிரமிப்புகளை எப்படி அகற்றுறதுன்னு. இது ஒவ்வொரு பொறுப்புள்ள குடிமகனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனா வீடியோ முழுசா பாருங்க. முதல்ல ஆக்கிரமிப்புகளை எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்க்கலாம். தாசில்தார் மாதிரியான வருவாய்த்துறை அதிகாரிகள் அரசாங்க நிலங்களை, பொது சாலைகள், நீர்நிலைகள், பொது இடங்கள் மாதிரியான இடங்களை ஆய்வு செஞ்ச ஆக்கிரமிப்புகள் இருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு விரிவான ஆய்வு அறிக்கையை தயாரிப்பாங்க. அடுத்து ஆக்கிரமிச்சவங்களுக்கு ஒரு நோட்டீஸ், அதாவது காரணம் காட்டு நோட்டீஸ் அனுப்புவாங்க. Break time time point five. இது ஒரு முறையான எச்சரிக்கை. ஷெபில இருந்து மஃபார் நாளுக்குள்ள ஏன் உங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த கூடாதுன்னு சொல்லணும். பொது நிலத்துல உரிமை கொண்டாட முடியாதுன்னு இந்த நோட்டீஸை தெளிவா சொல்லிடுவாங்க. சரி, இப்போ எதிர்ப்புகளை பத்தி பார்க்கலாம். ஆக்கிரமிச்சவங்க நீண்ட காலமா இந்த நிலத்தை பயன்படுத்திட்டு வர்றோம்னு சொல்லி அட்வர்ஸ் பொசஷன் சொல்லக்கூடிய உரிமை கோரலாம். அதிகாரிகள் இந்த கோரிக்கைகளை கவனமா பரிசீலிப்பாங்க. அது அங்கீகரிக்கப்படாத ஆக்கிரமிப்புன்னு நிரூபிச்சா நீதிமன்ற உத்தரவு இல்லாமலேயே அகற்ற நடவடிக்கை எடுக்கலாம். அப்புறம் என்ன நடக்கும்? பிரேக் டைம் கோட்ட அதிகாரி அல்லது தாசில்தார் ஆக்கிரமிப்பை அகற்றும் தேதி, இடம், முறை இதையெல்லாம் பொதுமக்களுக்கு அறிவிப்பாங்க. இந்த வெளிப்படைத்தன்மை எல்லாத்தையும் சுமூகமா நடத்த ரொம்ப முக்கியம். ஆக்கிரமிப்புகளை அகற்றும் போது பாதுகாப்புக்கு போலீஸ் இருப்பாங்க. அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்களை அகற்ற புல்டோசர்கள், எக்ஸ்கவேட்டர்கள் மாதிரியான இயந்திரங்களை பயன்படுத்துவாங்க. அந்த பணியின் போது எந்தவிதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வராம இருக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்க. ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட பிறகு மீட்கப்பட்ட நிலத்தை பாதுகாக்குது ரொம்ப முக்கியம். வேலி அமைக்குது, எச்சரிக்கை பலகைகள் வைக்குது, கிராம சபை கூட்டங்கள்ல தீர்மானங்கள் நிறைவேற்றுறது, இதெல்லாம் மூலமா அந்த நிலம் மறுபடியும் ஆக்கிரமிக்கப்படாம பாதுகாக்கலாம். சில முக்கியமான கட்டுப்பாடுகளையும் தெரிஞ்சுக்கணும். நீதிமன்றம் தடை உத்தரவு போட்டிருந்தா அல்லது ஆக்கிரமிச்சவங்களுக்கு அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டா இருந்தா எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அரசாங்கம் தலையிடணும்னா அந்த நிலம் பாழடைஞ்ச நிலமா அல்லது பொது சொத்தா இருக்கணும். எல்லா நடவடிக்கைகளும் எச்சரிக்கையாகவும் சமூகத்துல பெரிய பாதிப்புகள் இல்லாமலும் எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகளை கண்காணிக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தை யாய் பயன்படுத்தலாம். Break time point five five. அரசாங்க நிலங்கள் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் நடவடிக்கைகளோ நிலை எந்தெந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க R T I போடலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, தமிழ்நாட்டு ஜிஓ ஃபைவ் ஃபார்ட்டி அரசாங்க நிலங்கள்ல இருக்கிற அங்கீகரிக்கப்படாத ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஒரு சட்டப்பூர்வமான வழிமுறையை வழங்குது. பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த நிலங்களை பொது பயன்பாட்டுக்காக பாதுகாக்கணும். மேலும் விவரங்க தெரிஞ்சுக்கணுமா? உங்க பகுதி தாசில்தார், கலெக்டர் ஆபீஸ் அல்லது நகராட்சி பஞ்சாயத்து அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு இவ்வளவுதான் நண்பர்களே. தகவலுக்களை தெரிஞ்சுக்கிட்டு பொறுப்புள்ள குடிமகனாயிருங்க. நம்ம பொது நிலங்களை சேர்ந்து பாதுகாப்போம். மேலும் தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.